வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். முதல்வர் ஸ்டாலின் மாநில உரிமைகளை மீட்டெடுக்கும் போராளியாக செயல்பட்டு பன்முகத்தன்மை கொண்டவராக செயல்படுவதாக சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் புகழாரம் சூட்டியுள்ளார். இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் விழுப்புரம் திமுக மத்திய மாவட்ட சார்பில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. செயற்குழு கூட்டத்திற்கு மத்திய மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான லட்சுமணன் தலைமையேற்றார். செயற்குழு கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் பேசும்போது, இந்தியாவே திரும்பி பார்க்கும் வகையில் முதல்வர் ஸ்டாலின் செயல்படுவதாகவும், ஏழை எளிய மக்களுக்கு தாயுள்ளத்தோடு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் தெரிவித்தார். G3 செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
முதலமைச்சர்களுக்கெல்லாம் முதலமைச்சராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் நம்முடைய கழக தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்கள் ஒரு பன்முகத்தன்மை கொண்ட தலைவர். ஏனென்றால் ஒருபுறம் மக்களை காக்கின்ற திட்டங்களை தாயுள்ளத்தோடு செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற அந்த கருணை முகம் ஒரு புறம், மறுபுறம் ஒன்றிய பாரதிய ஜனதா அரசிடமிருந்து மாநில உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் போராடி கொண்டிருக்கின்ற போராளி முகம் மறுபுறம். ஆக அதேபோல் ஒன்றிய அரசோடு இன்று போராடி கொண்டு மாநில உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்று போராடி அதில் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்ற தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்து மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் மீண்டும் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்பார். ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அமரும் என்பதில் எந்த ஐயப்பாடும் கிடையாது. ஏற்கனவே மாவட்டத்தில் உள்ள இரண்டு தொகுதிகள், விழுப்புரம் மற்றும் வானூர் ஆகிய இரண்டு தொகுதியில் கடுமையாக நாங்கள் ஒற்றுமையாக பணியாற்றி அங்கே கிட்டத்தட்ட வானூர் தொகுதியில் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக அதிமுக வசத்தில் இருக்குது. அதை மீட்டெடுத்து மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக அதை மாற்றுவோம். விழுப்புரம் மத்திய மாவட்டத்தில் உள்ள இரண்டு தொகுதியை வெற்றி பெற்று 100% வெற்றியை மாண்புமிகு முதலமைச்சருடைய பொற்பாதங்களை சமர்ப்பிப்போம் என்று ஒரு 2-3.